ஒரு மனிதருக்கு அவர் ஆயுள் காலம் வரைக்கும் அவர் எப்படி வாழ்வார், அவர் குடும்ப நிலைகள் என்ன, அந்த குடும்பத்தில் எத்தனை பேர்கள் இருக்காங்க, அவங்க என்ன மாதிரி குடும்பத்தை தொழிலை அவங்க பண்ணுவாங்க, அவங்களுடைய வாழ்வை எப்படி நிர்மாணம் செய்கிறது, இல்லை எவ்வளோ வளர்ச்சி இருந்தாலும் வளர்ச்சி அடைய முடியல, தடைகள் ஏற்படுது, பிரச்சனைகள் உண்டாகுது, இல்லை நோய் உள்ள நோய் நொடி பிணிப்படைகளாக இருக்குது, இல்லை அந்த வம்சம் தழைக்கக்கூடிய குழந்தை பாக்கியமே கிடையாது, இல்லை வெறும் பெண் ஜனனமாகவே இருக்கிறது, இல்லை குடும்பத்தில் ஏதாவது குழப்பம் கஷ்டம் கஷ்டம் கஷ்டமாகவே வாழ்ந்துட்டு இருக்காங்க, என்னன்னே தெரியலைங்க அப்படிங்கிறதுக்கெல்லாம் ஒரு விடையை இந்த ஓலைச்சுவடி மூலமாக கிடைக்கிற ஒரு வாய்ப்பு சித்தர்கள் அருளிய இந்த ஓலைச்சுவடிகளில் பலவிதமான உண்மைகளை சொல்லியிருக்கிறாங்க. சில பேர் சன்னியாசமாக இருப்பாங்க, சில பேர் 2 தார தோஷம், 3 தார தோஷம், 2 பேர் திருமணம் ஆக முடியாமல் தாமதப்படுத்தும், அப்படியே கல்யாணமான வம்பு வழக்கு பிரச்சனை உண்டாகும். இதுக்கெல்லாம் ஒரு தீர்வாக என்ன சொல்றாங்கன்னா முன்வினை அப்படிங்கிற ஒரு காண்டம் இருக்கு. முன்வினைங்கிறது முன்ஜென்ம பிரிவின் பருத்து, அதாவது கர்மாங்கிறாங்க. அந்த கர்மாவுக்குரிய பரிகாரம் என்னன்றத அதுக்கு தனியான ஒரு நூல் இருக்கு. அந்த நூல்லேயே அதுக்கான விளக்கங்களை தெரிஞ்சுக்கலாங்க. அப்போ ஜென்மத்தில் என்ன பாவம் பண்ணியிருக்கிற, அந்த பாவத்துக்கான வழிமுறைகள் என்ன, அந்த பரிகாரம் இருக்கா இல்லையா, இந்த ஜென்மத்தை செய்யக்கூடிய பாக்கியம் இருக்கா இல்லையாங்கிறது சொல்றதே இந்த ஓலைச்சுவடி தான். பூர்வீக சம்பந்தமான பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள் இருக்கும். அப்போ அது பூர்வ ஜென்மத்தில் செய்த வினைகளாக இருக்கும், அது கர்மா வினைகளால் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அப்போ இதுக்கெல்லாம் ஒரு நிறைவு கிடைக்கக்கூடியது தான் அந்த சாஸ்திர விதிகள்லாம் உங்களுக்கு முழுமையாக சொல்லியிருக்கிறாங்க. உங்களுடைய வாழ்க்கையை ஒரு மேம்பாடான நிலை அடைவதற்கு, பணக்கார செல்வத்தோடு வாழ்வதற்கு, வீடு மனை சொத்து சுகத்தோடு நீங்கள் வாழ்வதற்கு, ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைப்பதற்கு, வாழ்க்கையில் எண்ணற்ற காரியங்களுக்கு ஒரு நிலையான ஒரு பலனை நீங்கள் முழுமையாக அனுபவிக்க வேண்டுமானால் இந்த ஓலைச்சுவடியை தேடி நாடி வரக்கூடிய காலமும் நேரமும் கிடைக்குமானால் இந்த ஓலைச்சுவடியை தேடி வந்து அதுக்கான பார்த்து அதுக்கான பரிகார விளக்கத்தோடு நீங்கள் சில வழிமுறை எடுத்துக்கொண்டால் தனக்கு நேரிட்ட ஆபத்து, கஷ்டங்கள், துன்பங்கள், எதிர்ப்பு, எதிரிகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், திருமண தடை தாமதங்கள், உத்தியோக தொழில் தாமதங்கள், இது எல்லாமே உங்களுக்கு நீங்கி. வணக்கம் தமிழ் உறவுகளுக்கு என் இனிய வணக்கங்கள். என்னுடைய பெயர் மு. திருச்சிற்றம்பலம். அகத்திய அருளிய நாடி ஜோதிடத்தின் மூலமாக 30 ஆண்டுகளுக்கு மேலாக Chennai யில் நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோயில் அருகில் நம்பர் 66 முதல் மெயின் ரோடு, நங்கநல்லூர், Chennai 61 என்ற முகவரிலிருந்து ஒரு 30 ஆண்டு காலத்துக்கு மேலாக இந்த ஓலைச்சுவடியை, அகத்தியர் அருளிய ஓலைச்சுவடியை பார்த்து ஒரு சேவை மையமாக எடுத்து செய்து வருகிறோம். இந்த ஓலைச்சுவடியானது ஆண்களாக இருந்தால் வலதுகை கட்டோல் ரேகையும், பெண்களாக இருந்தால் இடதுகை கட்டோல் ரேகையின் மூலமாக இந்த ஓலைச்சுவடியை தேடி எடுத்து பார்த்து அதுக்கான விளக்கங்கள் எடுத்து சொல்லியிருக்கிறோம். பிறப்பு முதல் ஆயுள் வரையான பலன்களை இதை சொல்லியிருக்கிறாங்க. ஒரு மனிதனுடைய பிறப்பிலேருந்து ஆயுள் வரையான பலன்கள் இந்த ஓலைச்சுவடி மூலமாக சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப அந்த ஓலைச்சுவடியில் சொல்லப்பட்ட என்னென்ன விஷயங்கள் சொல்லியிருக்காங்க என்றால், இயல், இசை, நாடகம், ஜோதிடம், மருத்துவங்கள். இந்த மருத்துவங்களை பற்றி இயல், இசை, நாடக, ஜோதிட சம்பந்தமான விஷயங்கள் அந்த ஓலைச்சுவடி மூலமாக சொல்லப்பட்ட அந்த விஷயத்துல ஒரு மனிதருக்கு அவர் ஆயுள் காலம் வரைக்கும் அவர் எப்படி வாழ்வார், அவர் குடும்ப நிலைகள் என்ன, அந்த குடும்பத்தில் எத்தனை பேர்கள் இருக்காங்க, அவங்க என்ன மாதிரி குடும்பத்தை தொழிலை அவங்க பண்ணுவாங்க, அவங்களுடைய வாழ்வை எப்படி நிர்மாணம் செய்கிறது, இல்லை எவ்வளோ வளர்ச்சி இருந்தாலும் வளர்ச்சி அடைய முடியல, தடைகள் ஏற்படுது, பிரச்சனைகள் உண்டாகுது, இல்லை நோய் உள்ள நோய் நொடி பிணிப்படைகளாக இருக்குது, இல்லை அந்த வம்சம் தழைக்கக்கூடிய குழந்தை பாக்கியமே கிடையாது, இல்லை வெறும் பெண் ஜனனமாகவே இருக்கிறது, இல்லை குடும்பத்தில் ஏதாவது குழப்பம் கஷ்டம் கஷ்டமாகவே வாழ்ந்துட்டு இருக்காங்க, என்னன்னே தெரியலைங்க அப்படிங்கிறதுக்கெல்லாம் ஒரு விடையை இந்த ஓலைச்சுவடி மூலமாக கிடைக்கிற ஒரு வாய்ப்பு சித்தர்கள் அருளிய அந்த ஓலைச்சுவடிகளில் பலவிதமான உண்மைகளை சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இந்த மனித குலங்கள் வாழ்வதற்காக சொல்லப்பட்ட விஷயங்களில் சாஸ்திரமும் ஒரு நல்ல விதிகளை சொல்கிறாங்க. இது 12 காண்டங்களாக மற்றும் சிறப்பு காண்டங்களாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ மனிதருடைய வாழ்வில் உங்களுக்கு என்ன தேவைகள், உங்களுக்கு என்ன வேணுங்கிறத உணர்ந்தவங்க தான் அனைத்தும் தெரிந்தவர்கள், அனைத்தும் தெரிந்த முனிவர்கள் தான் இந்த ஓலைச்சுவடியில் சொல்லப்பட்டிருக்கிற. நம்ம பார்க்கறது சாஸ்திர விதிகள் தான். இந்த பூகோளத்தில், இந்த பூமி பரப்பில், இந்த உலகத்தில் வாழக்கூடிய மக்கள் அனைவருக்கும் இந்த ஓலைச்சுவடி சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த ஜாதகருடைய திருமணம் சார்ந்த விஷயங்கள், அதில் தடை தாமதங்கள் ஏற்படுது, அந்த தாமதத்துக்குரிய வழிமுறைகள் ஏதாவது சொல்லப்பட்டிருக்கிறதா அப்படின்னு பார்த்தால், அப்படி சில பேர் சன்னியாசமாக இருப்பாங்க, சில பேர் 2 தார தோஷம், 3 தார தோஷம், 2 பேர் திருமணம் ஆக முடியாமல் தாமதப்படுத்தும், அப்படியே கல்யாணமான வம்பு வழக்கு பிரச்சனை உண்டாகும். இதுக்கெல்லாம் ஒரு தீர்வாக என்ன சொல்றாங்கன்னா, முன்வினை அப்படிங்கிற ஒரு காண்டம் இருக்கு.
முன்வினைங்கிறது முன்ஜென்ம பிரிவின் பருத்து, அதாவது கர்மாங்கிறாங்க. அந்த கர்மாவுக்குரிய பரிகாரம் என்னன்றத அதுக்கு தனியான ஒரு நூல் இருக்கு. அந்த நூல்லேயே அதுக்கான விளக்கங்களை தெரிஞ்சுக்கலாங்க. அப்போ போன ஜென்மத்தில் என்ன பாவம் பண்ணியிருக்கிற, அந்த பாவத்துக்கான வழிமுறைகள் என்ன, அந்த பரிகாரம் இருக்கா இல்லையா, இந்த ஜென்மத்தில் செய்யக்கூடிய பாக்கியம் இருக்கா இல்லையாங்கிறது சொல்றதே இந்த ஓலைச்சுவடி தான். ஆகையினால உங்களுடைய எதிர்காலங்களை நிர்மாணம் செய்யக்கூடிய வகையில் ஒன்று உத்தியோகம், தொழில், குடும்ப அமைப்புகள், உங்களுடைய கூட பிறந்தவங்களுடைய நடைமுறை, அவங்களுடைய எதிர்காலம். சில குழந்தைங்கள் இருக்கும், திடீர்னு மறைஞ்சிருவாங்க, திடீர்னு இறந்து போயிடுவாங்க, திடீர்னு போயிடுவாங்க. இதெல்லாம் கர்ம நிலையில் தான் ஏற்படுறது. ரெண்டாவது வந்து பூர்வீக சம்பந்தமான பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள் இருக்கும். அப்போ அது பூர்வ ஜென்மத்தில் செய்த வினைகளாக இருக்கும், அது கர்மா வினைகளால் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அப்போ இதுக்கெல்லாம் ஒரு நிறைவு கிடைக்கக்கூடியது தான் அந்த சாஸ்திர விதிகள்லாம் உங்களுக்கு முழுமையாக சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இந்த ஜாதகருக்கு உத்தியோகம், தொழில், அந்த உத்தியோகம் சம்பந்தப்பட்ட தொழில் சம்பந்தமான உங்களுக்கு உத்தியோகம் சரியா இருக்குமா, தொழில் சரியா இருக்குமா? சில பேர் பார்க்குறோம் நம்ம மனித வாழ்க்கையில் மனிதனாகவே இருப்பான். சில பேர் அரசியல்வாதி பெரிய நிலைக்கு போயிடுவாங்க. அது சாதாரணமாக ஒரு பொறுப்பில் வருவாங்க, கட்சி பொறுப்பில் வருவாங்க, அரசியல் பொறுப்பில் இருந்து மிகப்பெரிய அரசியலில் ஒரு பேர் புகழ் அடைஞ்சு மட்டும் இல்லாமல் நல்ல எம்எல்ஏவாவோ மந்திரியாவோ கூட போவாங்க. அதே மாதிரி விளையாட்டுத் துறையில், அப்போ அதுபோல் வந்து தொழில் துறையில், அதுபோல் பலவிதமான துறைகள் இருக்குது. அப்போ ஒவ்வொருத்தவங்களும் ஒரு விதமான தொழிலை செய்கிறாங்க அப்படிங்கிற ஒரு நிலையை ஏற்படுத்தி கொடுக்குற வாய்ப்பெல்லாம் என்ன தொழில் நீங்கள் செய்வீங்க, என்ன உத்தியோகம் பார்ப்பீங்கன்னு சொல்லக்கூடிய ஒரே சாஸ்திரங்கிறது நாடி சாஸ்திரம் தான். இதில் பிரச்சனைகள் இருக்குது, பிரச்சனைக்கு தீர்வுன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வெளிநாடு போவீங்க, போகிறதுக்கான வாய்ப்புகள் தடைப்படும். அந்த தடைப்படுறதுக்கான காரணம் என்ன? சில பேர் வெளிநாடே போயிட்டு வந்திருப்பீங்க, போயிட்டு அங்கே போய் துன்பப்படுவீங்க. அந்த துன்பத்துக்கு காரணம் என்ன, இது முன்கூட்டி தெரியும். அதனால் இதை பார்த்துக்கிட்டு அதுக்கான வழிமுறையோடு நீங்கள் வெளிநாடெலாம் போனீங்கன்னா எந்த பிரச்சனையும் உங்களுக்கு வராதுங்க. உங்களுடைய வாழ்க்கையை ஒரு மேம்பாடான நிலை அடைவதற்கு, பணக்கார செல்வத்தோடு வாழ்வதற்கு, வீடு மனை சொத்து சுகத்தோடு நீங்கள் வாழ்வதற்கு, ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைப்பதற்கு, வாழ்க்கையில் எண்ணற்ற காரியங்களுக்கு ஒரு நிலையான ஒரு பலனை நீங்கள் முழுமையாக அனுபவிக்க வேண்டுமானால் இந்த ஓலைச்சுவடியை தேடி நாடி வரக்கூடிய காலமும் நேரமும் கிடைக்குமானால் இந்த ஓலைச்சுவடியை தேடி வந்து அதுக்கான பார்த்து அதுக்கான பரிகார விளக்கத்தோடு நீங்கள் சில வழிமுறை எடுத்துக்கொண்டால் சில கோயில் குளங்கள், ஆலய வழிபாடுகள், தெய்வ நிலைகள், சில மந்திர முறைகள், சில மந்திர மோதர்சனம் எப்படி செய்யறது, இதை பூஜை புனஸ்காரம் எப்படி பண்ணுறது, இல்லை செவம் பண்ணுறதா, யாகம் பண்ணுறதா, யாகம் பண்ணி எந்திரமாக செய்யறதா, இல்லை ரட்சியை அணிஞ்சிக்கிறதா அப்படிங்கிற சில வழிமுறைகள்லாம் இந்த ஓலைச்சுவடி மாதிரி சொல்கிறாங்க. இந்த வழியை நீங்கள் பயன்படுத்தினா தனக்கு நேரிட்ட ஆபத்து, கஷ்டங்கள், துன்பங்கள், எதிர்ப்பு, எதிரிகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், திருமண தடை தாமதங்கள், உத்தியோக தொழில் தாமதங்கள், இது எல்லாமே உங்களுக்கு நீங்கி நலமான வாழ்க்கை ஏற்பட. சில பேர் குழந்தை திருமணம் ஆகி குழந்தை பல பல ஆண்டு கால குழந்தை பாக்கியமே இருக்காது. இதை பார்த்தீங்கன்னா அதுக்கு என்ன காரணம்னு தெரிஞ்சு அதுக்கான வழிமுறை சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் குழந்தை பாக்கியம் ஏற்பட்டுடும். இதுக்கு எவ்வளோதான் நீங்கள் மருந்து மாத்திரை சாப்பிட்டாலும் விமோசனம் கிடைக்காது. இந்த ஓலைச்சுவடி மூலமாக உனக்கு மருந்து மாத்திரை சொல்லுவாங்க, இல்லை வழிமுறைகளையும் சொல்லுவாங்க.
அது எடுத்துக்கொள்ளும் போது நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். குடும்ப அமைப்பில் பேர் புகழ் அடைய வேண்டிய காலகட்டம் வரும். எந்த துறையில் நீங்கள் சாதிப்பீங்க? ஒரு விஞ்ஞானத்திலேயா, டாக்டர் ஆயா, இன்ஜினியர் ஆயா, இல்லை காவல்துறையிலையா, இல்லை பொறியியல் துறையில் சம்மந்தப்பட்ட வகையிலையா, நீங்கள் ஒரு அரசாங்க பதவியில் உயர்ந்த பதவி அனுபவிக்குவீங்களா, இல்லை உலகத்தை ஆளுமை செய்யக்கூடிய ஒரு நிலையை நீங்கள் பெறுவீங்களா, இல்லை கடைசி வரைக்கும் கஷ்டப்பட்டே தான் வாழ்வீங்களா அப்படிங்கிற நிலை என்ன அப்படின்னு தெரிஞ்சு கொள்வதற்கான வாய்ப்பை இறைவனுக்கு அடுத்தபடியாக சித்தர்கள் அவங்க ஞானத்தால் சொல்லிவிட்ட விஷயம்தான் ஓலைச்சுவடிகளின் மூலமாக எழுதியிருக்கிறாங்க. இதை பார்க்கறதுக்கான வாய்ப்பு காலமும் நேரமும் வரும்பொழுது இதை நீங்கள் தேடி வரதா ஐதீகம் இருக்குது. அதை பார்த்ததுக்கான முழுமையான பலன் தெரிஞ்சு கொள்வதற்கான வழிமுறைகள் சொல்கிறாங்க. நீங்கள் என்னென்ன மாதிரியான மனசில் நினைக்கிறீங்களோ உங்களுடைய கேள்வி கணைகளுக்குரிய பதில்களை இந்த ஓலைச்சுவடிமா சொல்கிறாங்க. அது எது சம்பந்தப்பட்டது? இயல், இசை, நாடகம், ஜோதிடம், மருத்துவங்கள். நம்ம பார்க்குறது ஜோதிட சம்பந்தமான விஷயங்களை சொல்கிறோம். மனிதம் தழைப்பதற்கு, மனித குலங்கள் மேம்பாடு அடைவதற்கு, வாழ்வை ஒரு சீர்பெற்று ஒரு சிறப்பான நிலை அடைவதற்கான வழி அங்கே ஓலைச்சுவடியை சொல்லப்பட்டிருக்கிறது. இது உங்களுக்கான வாய்ப்பும் நேரமும் காலமும் வரும்போது இந்த ஓலைச்சுவடியை பார்க்குறத சொல்கிறாங்க. அதுக்கு தான் இந்த முகவரி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம். இங்கே நிறைவான பலன் தெரிஞ்சுக்கணும்னா இந்த மாதிரி அகத்திய சூட்சமம், அகத்தியருடைய பெருநூல், அகத்தியருடைய நுட்பம், இது போன்ற நிலைகளில் பலவிதமான உண்மைகள் இந்த ஓலைச்சுவடி மூலமாக சொல்லி உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய ஏமாற்றங்கள், இடையூறுகள், திருமண தடைகள், தொழில் தடைகள், உத்தியோக தடைகள், இதெல்லாம் நீங்கிடக்கூடிய வகையில் அனைத்து விதமான பிரச்சனைகள் ஒரு தீர்வா இந்த ஜாதகன் முன்வினை என்றால் போன ஜென்மங்கள் என்ன, போன ஜென்மம் என்ன பிறவியாக பிறந்தீங்க, அதுக்கான பரிகார விளக்கங்கள் மற்றும் பல விதமான நன்மை பலன்கள் அடைவதற்கான வழிவாய்ப்புகளை ஏற்படுத்தியிருக்கு. இந்த பிரச்சனைக்கு உரிய காலமும் நேரமும் உங்களுக்கு ஏற்படும். ஏற்படக்கூடிய காலகட்டங்களை தேடி வந்து அதுக்கான வழிமுறை எடுத்துக்கொண்டால் உங்களுடைய துன்பங்கள் நீங்கி நலமான வாழ்க்கை ஏற்பட்டு உங்களுடைய வாழ்வு ஒரு சுகபோகமான வாழ்வு அமைவதற்கு இது ஒரு வாய்ப்பாக பயன்படும் சொல்லி, உங்களுடைய எண்ணங்கள் எதுவாக இருந்தாலும் நேரடியாகவோ இல்லது கான்டாக்ட் போன் அலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு இதனை தேடி வந்தீங்கன்னா உங்களுடைய உங்கள் பலனை, உங்கள் வாழ்வின் பலனை முழுமையாக அறிந்து உங்களுடைய பலனை சொல்லியிருக்கிறோம் ஐயா. நன்றி, வணக்கம்.